அவாவினை இல்லிடின் தூவும் அறிவுடைமை ஆவினை எல்லாம் தரும். ஆசையை கட்டுப்படுத்துபவர்க்கு அறிவும் செல்வமும் எல்லாம் கிட்டும். நம்ம தினசரி வாழ்க்கையில நாம சந்திக்க போகும் நிகழ்வுகளை முன்கூட்டியே உணர்ந்து சரியான பாதையில் செல்வதற்காக தின பலன்களை பார்ப்பது என்பது ஒரு வழிகாட்டி விளக்கை போல செயல்படும். உங்களுக்கான ராசி பலன் வரும் நாளின் சக்திகளை காட்டி எந்த விஷயத்தில் முன்னேற வேண்டும், எதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை புரிய வைக்கின்றன. இன்றைக்கு பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன் பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. முதலாவதாக மேஷம். இன்று உங்களின் திட்டங்களில் சிறு தடைகள் இருக்கலாம். வேலை பளு அதிகமாக இருந்தாலும் மூளையை குளிர்வித்து செயல்பட்டால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகளை ஆராயும் நேரம் இது. மூத்தவர்களின் அறிவுரை உதவும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்களை தவிர்க்கவும். அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். ரிஷபம். புதிய பயிற்சி அல்லது கல்வி தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம். வியாபாரத்தில் கூடுதல் வாடிக்கையாளர்கள் கிடைக்கலாம். நண்பர்கள் மூலம் நல்ல செய்தி வரும். கவனக்குறைவு தவிர்க்கப்பட வேண்டும். சின்ன முதலீடுகள் பயன் தரும். அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. முக்கிய முடிவுகள் எடுக்கலாமான்னு கேட்டா எஸ். மிதுனம். போட்டிகள் அல்லது விவாதங்களில் தைரியமாக நிற்பீர்கள். ஆனால் ஒரே நேரத்தில் பல விஷயங்களில் கவனம் செலுத்துவதை தவிர்க்கவும். சிறு இடையூறுகள் மன அழுத்தத்தை உண்டாக்கலாம். நண்பர்களின் ஆலோசனைகள் உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் அவசியம். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்றைக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கலாமான்னு கேட்டா நோ. கடகம். குடும்ப நிகழ்வுகள் மகிழ்ச்சியை தரும். வேலை வாய்ப்புகளில் முன்னேற்றம், பயண வாய்ப்பு உண்டு. நிதி நிலைமையில் சிறு முன்னேற்றம் இருக்கும். நண்பர்கள் சந்திப்பு சுமூகமான அனுபவத்தை தரும். அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. முக்கிய முடிவுகள் எடுக்கலாமான்னு கேட்டா எஸ். சிம்மம். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும் நாள். திட்டங்களை முன்னேற்றும் போது யாரின் பேச்சாலும் மனம் தளரக்கூடாது. எதிர்பாராத விதமாக ஒருவர் உதவி செய்வார். அதிகாரிகளிடம் நல்ல மதிப்பீடு கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் தங்க நிறம். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். கன்னி. சந்தேகங்கள் மற்றும் குழப்பங்களை நீக்கும் நாள். புதிய யோசனைகள் உதயமாகும். பண விஷயங்களில் கவனமாக இருங்கள். நண்பர்கள் உதவினாலும் முடிவை நீங்களே எடுங்கள். ஆரோக்கியத்தை புறக்கணிக்காதீர்கள். அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைக்கு முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். துலாம். முந்தைய பிழைகளை திருத்தும் வாய்ப்பு கிடைக்கும். வேலை பளுவில் சிறு இடைவெளி எடுத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் அமைதி நிலவும். புதிதாக ஒரு திட்டம் தொடங்கலாம். அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. முக்கிய முடிவுகள் எடுக்கலாமான்னு கேட்டா எஸ், எடுக்கலாம். விருச்சகம். சில சவால்கள் இருந்தாலும் மன வலிமையால் வெற்றி பெறுவீர்கள். கடந்த கால வருத்தங்களை விட்டுவிடுங்கள். தொழிலில் ஒரு முக்கிய முன்னேற்றம் உண்டு. அன்பானவர்களின் ஆதரவு பெருகும், ஆறுதல் தரும். அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள்.
தனுசு, புதிய வாய்ப்புகளை ஆராயும் நாள். பயணங்கள் சாத்தியம். பண விஷயங்களில் சிக்கனமாக இருக்கவும். நண்பர்களுடன் சிறு விவாதங்கள் ஏற்படலாம். அமைதியாக சமாளிக்கவும். அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. முக்கிய முடிவுகள் இன்றைக்கு தவிர்க்கலாம். மகரம், அதிர்ச்சி தரும் சம்பவங்கள் உங்கள் பாதையை மாற்றலாம். வேலை தொடர்பான முடிவுகளில் திடீர் மாற்றம் உண்டு. ஆனால் இறுதியில் நல்ல பலன் தரும். குடும்பத்தில் கவனம் செலுத்தவும். அதிர்ஷ்ட எண் பத்து, அதிர்ஷ்ட நிறம் கிரே. முக்கிய முடிவுகளை கொஞ்சம் தள்ளி போடலாம். கும்பம், நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும் நாள். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பண வரவுகள் அதிகரிக்கும். நண்பர்கள் உறவினர்களுடன் மகிழ்ச்சியான நேரம். ஒரு சிறிய கொண்டாட்ட வாய்ப்பும் உண்டு. அதிர்ஷ்ட எண் பதினொன்று, அதிர்ஷ்ட நிறம் நீல சிவப்பு. முக்கிய முடிவுகளை எடுக்க உகந்த நாள். மீனம், மன அழுத்தம் குறையும் நாள். வேலை திட்டங்கள் தடையின்றி நிறைவேறும். அன்பானவர்களுடன் மகிழ்ச்சி தரும் உரையாடல் இருக்கும். நிதிநிலை சீராகும். அதிர்ஷ்ட எண் பன்னிரண்டு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நீலம் ரெண்டும் கலந்த கலவை. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். ஒளியின் ஓசை யூடியூப் சேனலை தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். நன்றி, வணக்கம்.